ஒரு சபையில மிகப்பெரிய கம்ப்ளைண்ட் அப்படின்னு வைக்கிற மாதிரி இருந்தா நீங்க என்ன வைப்பீங்க? பிரியாணி போடும்போது எனக்கு பீஸ் வைக்கல பிரதர், தெரியுங்களா? எத்தனையோ இடங்கள்ல சண்டைகள். பிரியாணி போடும்போது எனக்கு என்ன பண்ணல, பீஸ் வைக்கல. வேணும்னே அவர் என்கிட்ட வரும்போது மட்டும் அப்படியே வைக்காம போயிட்டாரு. என்னன்னா ஏற்கனவே அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை, அதை எங்க காமிக்கணுங்கிறது அவருக்கு தெரியாது. அவருக்கு வாய்ப்பே இருக்காது. சபையில ரெண்டு மணி நேரம் தான் பார்க்க போறாங்க, அவர் யாரோ இவர் யாரோ. அப்ப எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் இவர் என்ன பண்ணுவாருன்னா தன்னுடைய வேலையை காமிப்பார். சாப்பாடு போடும்போது பீஸ் வைக்காம போறது. இவருக்கு அந்த பீஸ் வைக்காம இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. இவர் வீட்டுல ஆயிரக்கணக்கான ரூபா போட்டு பிரியாணி வாங்கி சாப்பிடக்கூடிய வசதி உள்ளவர் தான். ஆனா அங்க பிரச்சனை என்னன்னா, இவன் என்ன என்ன செய்து விட்டான், அவமானப்படுத்தி விட்டாயிற்று. ஆனா கடைசியில பிரச்சனைன்னு போகும்போது பிரியாணிக்கு சண்டையா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் பாத்தீங்களா? உண்மையிலே சபையில வெறும் பிரியாணிக்கு மற்றதுக்கு இல்ல, உள்ளுக்குள்ள சின்ன சின்ன கோபங்கள், எரிச்சல்கள், பொறாமைகள், புறங்கூறுதல்கள், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இவைகள் ஆங்காங்கே இந்த மாதிரி பிரியாணி சண்டைகளிலே வெளிப்படுகிறது. இது எல்லாமே நான் சொல்றேன், இது எதுவுமே சரியான குற்றச்சாட்டாக இருக்க வாய்ப்பில்லை. ஒரு சபையில குற்றச்சாட்டு, ஒரு சபை என்று சொன்னால் நம்பர் ஒன், அது என்ன உபதேசத்தில் இருக்கிறது அதை தான் ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்கணும். அதை விட்டுட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் நாம். ஒரு சபையில பாடலாம், பாட தெரியாம இருக்கலாம், வேறு சில இடங்கள்ல சின்ன சின்ன குறைகள் இருக்கலாம், புதிதாய் வருகிறவர்கள் அதிகமாக இருக்கலாம், நிறைய பேருக்கு வசனம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த சபை என்ன சத்தியத்தில் இருக்கிறது என்பதை முதலாவது பார்க்கணுமா வேண்டாமா? இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் ஒன்றுக்கும் உதவாத கம்ப்ளைண்ட்ஸா இருக்கு. வீட்டுல குடும்பத்துல வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் கூட ஒன்றுக்கும் உதவாத கம்ப்ளைண்ட்ஸா இருக்கு. நான் அடிக்கடி சொல்லுவதுண்டு, உங்களுக்கு ஏதாவது யார் மேலேயாவது குற்றச்சாட்டு என்று ஒன்று இருந்தால் அதை எடுத்துட்டு போய் தேவனிடத்துல ஃபர்ஸ்ட் காண்பீங்க. ஆண்டவரே, இந்த குற்றச்சாட்டு இப்படி ஒன்று இருக்கிறது, இதனால என்ன பெரிய விளைவு அப்படிங்கிறதையும் தேவன்கிட்ட சொல்லுங்க, அல்லது எழுதுங்க.